எல்லாரும் லைவ்ல பார்த்துருப்பீங்க, சாச்சனாவோட கேக், அதாவது ராணவ் பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்த கேக்கில் சாச்சனாவோட ஷேரை யாரோ எடுத்து சாப்பிட்டுட்டாங்க போல இருக்கு. ஸோ சாச்சனா வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு வந்து கத்திட்டு இருக்காங்க. யார் என்னோட கேக் எடுத்தது, யார் என்னோட கேக் எடுத்தது, அவங்கவுங்களுக்கு ஒரு ஷேர் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றீங்க, அடுத்தவங்களோட எடுத்து சாப்பிட்றீங்க? இந்த பிளேட்டில் ரெண்டு ஷேர் இருந்தது, ஒன்று என்னோடது, ஒன்று முத்து அண்ணாவோடது, எதுக்கு எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு பீஸ் தான் இப்போதைக்கு இருக்குது. அதை காமிச்சிட்டு செம்ம டென்ஷனாகி கத்திட்டு இருக்காங்க. நான் தான் இப்போல்லாம் யாருக்கிட்டையும் கேட்கலாம் எதுவுமே கேட்கறது இல்லையே, அப்புறம் எதுக்கு என்னோடதை எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னு செம்ம இதாக கத்து கத்திட்டு முத்துக்கிட்ட போயிட்டு, சரி சரி விடு, டென்ஷன் ஆகாத, இது என்னோட மூணாவது பங்கு தான் அப்படின்னு சொல்கிறான். சரி உன்னோட மூணாவது பங்கு தானே, ரெண்டு பீஸ் இருக்குது, அந்த ரெண்டு பீஸில் இது சாச்சனாவோடதுன்னு எழுதியா வச்சிருக்கு, இன்னொன்று முத்துவோட ஷேர் தானே. ஸோ யாரோ எடுத்து சாப்பிட்டது சாச்சனாவோடதாக கூட இருக்கலாம் இல்லையா, இப்போ இருக்கிறது முத்துவோடதாக கூட இருக்கலாம் இல்லையா, அதை முத்துக்கு கொடுக்கணுன்னா கொடுக்கலாம்ல. ஸோ அப்படி பேசாமல் வந்துட்டு அதை முத்துக்கு ஒரு வாய் கூட கொடுக்காம அப்படியே சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் சத்யா கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க போல இருக்கு, நான் தான் அந்த சா அந்த கேக் எடுத்து சாப்பிட்டேனே, ஏன்னா தேவையில்லாமல் ஒரு குறும்படம் அது இதுன்னு போட்டால் அசிங்கமாக போய்டுன்னு சொல்லிட்டு சத்யா கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. உடனே சத்யா கிட்ட வந்துட்டு, என்கிட்ட கேட்டிருந்தா அந்த ஃப்ளேவரே எனக்கு பிடிக்காது, என்கிட்ட கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு நான் ஏன் நான் கோவம்லாம் படலை, ஜஸ்ட்டு கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ அண்ணா அண்ணான்னு சொல்லும்போது ஒரு தட்டத்தில் ரெண்டு துண்டு கேக் இருக்குது, ரெண்டு பீஸ் கேக் இருக்குது, ஒரு பீஸ் கேக்கை யாரோ எடுத்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ இந்த இருக்கிற இந்த பீஸ் வந்து சாச்சனாக்கு தான் சொந்தம்னு அதில் எழுதியா வச்சிருக்கு, அது முத்துக்கு கூட சொந்தமாக இருக்கலாம், இல்லை அதில் ஒரு ஷேர் ஒரு பீஸாவது முத்துக்கு கொடுத்துக்கலாம், அதையும் கொடுக்காம சாப்பிட்றாங்க. ஸோ இது என்னன்னா ஒரு மாதிரி ஒட்டுண்ணி மாதிரியே முத்து ஒட்டிகிட்டே இருக்கிறாங்க. முத்து எப்படியாச்சும் சாச்சனா கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி பிக் பாஸ் ஏதாவது டாஸ்க் கொடுத்தாலும், இப்போ ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்தா கூட ரெண்டு டீமாக பிரித்தாலுமே முத்து சாச்சனா டீமாக இல்லாமல் இருக்கிறது வரைக்கும் நல்லது. ஏன்னா அது முத்துக்கு தான் அது கெடுதல். ரொம்ப முத்துவையே அப்படி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எத்தனை பேர் லைவ் பார்த்தீங்க அந்த மாதிரி தோணுச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.